தம்பி கொஞ்சம் வழி விடுப்பா, வழி விடு.
அப்ப என்ன சொல்லிட்டு இருக்கேன்? நான் சொல்றது இந்த கவர்ல பிரிண்ட் பண்ணி கொடுத்தா ஏத்துக்குவீங்க, ஒரு கார்பரேட் கம்பெனில பிரிண்ட் பண்ணி கொடுத்தா அதெல்லாம் மக்காத, அது மக்குமான்னு கேட்கிறேன்.
தமிழ்நாடு வணிக சங்கம் பிளாஸ்டிக் பேப்பர் நகராட்சியில
இல்ல பண்ணுங்க, வேண்டாங்களா?
கலெக்டர் கிட்டயோ போட்டாச்சு.
கார்பரேட்லாம் ஓடிங்க, இந்த கவர்லாம் மக்காதா?
ஒரு இன்எஃபிஷியன்ட்டா வேலை பண்ணிட்டு இப்ப நான் கொடுக்குறேன், எல்லாம் எடுங்க, பாக்கெட் அடுப்பா, இதுக்கெல்லாம் மாற்று
நான் கேட்குற கேள்வி அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
எடு எடு, அதெல்லாம் ஒரு நிமிஷம் எடு எடு அதை.
திட்டம் கொடுங்க, எல்லா பாக்கெட் அடுப்பா, தூக்கி ரோட்ல போடு, எல்லா பாக்கெட். இதுக்கு மாற்று திட்டம் கொடுத்துட்டு அப்புறம் இதுக்கு வாங்க.
ஆ
சிறு தொழில் பண்றவன் இப்போ ஒரு நான் முறுக்கு வியாபாரம் பண்றேன், இதுல பண்ணாத எதுல பண்ண முடியும்?
போயாமா,
மாற்று திட்டம் கொடுங்க நீங்க. சார் நான் எல்லாமே எங்களுக்கு தெரியும் சார், மீட்டிங்லாம் போட்டாச்சு சார். அவர் ஆபீசர் எஸ்ஓ இருக்காரு இல்லைங்களா, நான் வந்து மஞ்சப்பை திட்டத்துக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டேன். என்ன பண்ணியிருக்காருன்னு இது வரைக்கும் கேளுங்க. கமிஷனர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேளுங்க. கலெக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேளுங்க.
சார் மாற்று என்ன பண்ணிருக்காங்க அதை மட்டும் கேளுங்க.
மாற்று திட்டம் கொடுங்க சார், நாங்க செலவு பண்றது ரெடியா இருக்கிறோம். 25 ரூபா பையன் 10 ரூபாய்க்கு கொடுக்குறேன், 10 ரூபாய்க்கு கொடுக்குறேன், 25 ரூபா பை வாங்கி சங்கத்து மூலியமா 10 ரூபாய்க்கு தரணும்.
மாற்று எங்களுக்கு வேண்டியது மாற்று. அந்த மாற்றத்துக்கு என்ன பண்ணிருக்காங்க அது
10 ரூபாய்க்கு அவனால வித்து கொடுக்க முடியல. இங்க வந்து 5000 10,000 ஃபைன் போட்டிருந்தா யார் கட்டுறது சார்? யார் கட்டுறது? எனக்கு மாற்று திட்டத்தை வழி சொல்லுங்க சார். சார் நீங்க வாங்க சார், நம்ம கடை மூட்டை வாங்க, எல்லாம் சொல்றாங்க எல்லாம் எல்லாம் நேரம் போங்கப்பா.
வேணா வேணா முக்குட்டு போலாம். நட நட வா.
எல்லாம் போயிட்டு எடுத்துருவா. கொஞ்சம் பேப்பர் ஒரு 50 கிலோ பேப்பர் எடுத்துருவாங்க.
நட தம்பி, நியூஸ் 7 எங்க பாரு, எடுத்துட்டு இருக்கியா?
சொல்றேன், ரோட்ல படுத்துருவோம்.
எடு, லோக்கல் சேனல்
உங்கள்கிட்ட சொன்னிச்சு
சொல்ற சிறு பண்ணிட்டு இருக்கீங்க, பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க.
எடுத்துட்டு இருக்கியா? எடு எடு எடு.
மைக்ரான் பேப்பரை பிடிக்கூடாதுன்னு உங்கள்கிட்ட நாங்க
அது 55 மைக்ரான் இருக்குல்ல, அது உங்கள்கிட்ட சட்டம் இருக்குதா?
தம்பி கடை மூட்டு வா, முக்குட்டுல உட்காரலாம் வா.
கமிஷன் மேடத்துக்கு முன்னாடி தானே பேசணும் நாங்க.
சட்டம் இருக்குதா? கொடுங்க சார், பேப்பர்ல கொடுங்க சார், நோட்டிபிகேஷன் கொடுங்க சார், கையெழுத்து போட்டு கொடுங்க சார், கையெழுத்து போட்டு கொடுங்க சார்.
நீங்க என்னமோ எங்களுக்கு என்னமோ ஸ்டால் ஓட்டுற மாதிரி நீங்க சொன்ன மாதிரி நாங்க பாத்துக்கிறோம்.
55 மைக்ரான் எதுன்னு நீங்க எடுத்துருவாங்க சார். முதல்ல உங்களுக்கு சட்டம் தெரியுதானே பார்ப்போம்
ஆபீஸுக்கு போயிட்டு ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கிட்டு பிளாஸ்டிக்
சார். சார் நான் கேட்கறது இந்த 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 இதை வந்து தடை பண்ணிட்டு வாங்க, இந்த இதை அந்த கார்பரேட்டை தடை பண்ணிட்டு வாங்க சார்.
அங்க
இது கேரி பேக் தான் கொடுத்துருக்கீங்க. கேரி பேக்குக்கு நாங்க உங்கள்கிட்ட ஆதரவு கொடுத்துட்டோம். 10 ரூபாய்க்கு பை வித்து கொடுங்கன்னு கொடுத்துருவோம். நீங்க எந்த இதுவுமே எடுத்துன்னு வரல. மாற்று திட்டத்தை என்னன்னு ஏற்பாடு படுத்திட்டு போர்டு மீட்டிங் போடுங்க, நாங்கள் வரோம்.
திரும்ப எங்களுக்கு கொடுக்கல.
அது வரைக்கும் எந்த கடைக்கும் வரக்கூடாது சார். நீங்க வந்தீங்கன்னா போராட்டம் பண்ணுவோம், கடை அடைப்பு செய்வோம், ரோட்ல உட்காருவோம்
இல்ல சார், சார் சார் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
சார். நீங்க எது யூஸ் பண்ணணும்
உங்களுக்கு சொல்றது புரியுதுங்களா? ஏற்கனவே வந்து நாங்க பேசிட்டோம்.
சார் கார்பரேட்
இந்த கேரி பேக்குக்கு இந்த பைக்கு
நான் கேட்ட கேள்வி கார்பரேட் கம்பெனிக்கு என்ன முடிவு பண்றாங்க அது பதில் சொல்லுங்க.
அதான் சொல்றேன், அதை சொல்ல அதை போட்டு எடுங்க, எல்லாரும் போட்டு எடுப்போம்
அதுக்கப்புறம் மற்றதுக்கு வர சொல்லுங்க
இது எல்லா மாவட்டத்திலுமே தடை பண்ணல.
சார். அதுல ஏன் நிறைய வேறுபாடு வச்சிருக்கீங்க சார்?
சார். ஏங்க இதை நான் போய் வில்லுங்க, நீங்க கொண்டு வந்து வில்லுங்க. என்ன பொருள் விற்கணும்னு எனக்கு தெரியாதுங்க, நான் சயின்டிஸ்ட் இல்லைங்க.
சார் அதிகாரிகளுக்கே தெரியல இந்த கவர் யூஸ் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு அதிகாரிகளுக்கே தெரியல.
நகராட்சியில கொண்டு வந்து வில்லுங்க, நான் வாங்கிக்கிறேன். நீங்க நகராட்சியில கொண்டு வந்து இது வில்லுங்க, இந்த பேப்பர் நாங்க உங்ககிட்ட வாங்கிக்கிறோம். அது 55 மைக்ரானா 80 மைக்ரானா எனக்கு தெரியாதுங்க. இதை போய் நான் காமன் மேனு, நான் சயின்டிஸ்டா? அது அவர் சயின்டிஸ்டா? எப்படி தெரியுங்க எங்களுக்கு? இல்ல கவர்மெண்ட் மூலியமா சீல் அடிச்சு கொடுங்க எங்களுக்கு, நகராட்சி மூலியமா வில்லுங்க, நாங்க அங்கேயே வந்து வாங்கிக்கிறோம். எவன்டே வாங்குறத நாங்க இங்க வந்து வாங்கிக்கிறோம்.
போதும், எல்லாம் எல்லா எல்லா கடையும் கேஸை போடுங்க சார், நாங்கள் பார்த்துக்கிறோம்.
என்ன சட்டம் எங்க ஊருக்கும் தெரிய மாட்டாங்குது, பேப்பர்ல கொடுத்தாலும் கொடுக்க மாட்டேன்றீங்க
எல்லா கடையும் கேஸை போடுங்க, நாங்கள் ரோட்டில் உட்காந்து பார்த்துக்கிறோம். கடையை அடிச்சு பண்ணிடுறோம் சார். தொழிலே பண்ண வேண்டாம். எல்லா வகையிலையும் வியாபாரிக்கு இடைஞ்சல் கொடுத்தா
சார். 100 மீட்டிங் போடாச்சு சார்.
சார் அதெல்லாம் பல மீட்டிங் போட்டாச்சு சார்.
ஒன்றும் இல்லை, இருங்க.
சென்னையில 50 லட்சம் ரூபாய் எங்க அமைப்புங்க 50 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி நாசமா போச்சு வணிகர் பணம்.
கவர் பிரச்சனை, கவர் ரைடு வந்தாங்க, அதை பேசிட்டு இருக்கிறோம் அதிகாரிகிட்ட. இருங்க,
இந்த திட்டத்துக்காக 50 லட்சம் ரூபாய் வணிகர்களை பணம் நாசமா போச்சு.
நீங்க கமெண்ட்ருங்க.
பைய அடிச்சு வச்சிருக்கிறோம்.
சங்கத்திலிருந்து பேசியிருக்காங்கம்மா, நீங்க எதுவும் பேச வேணாம், நீங்க கமெண்ட்.
நான் இவர்கிட்ட எத்தனை வாட்டி கேட்டேன், என்ன சந்திக்கிறதுக்கே முடிய மாட்டேங்குது அவங்களால.
ஏ சண்டை இல்லை, சண்டைலாம் இல்லை, நீங்க இருங்க.
நான் கமிஷனர் தான் சொல்றேன், மீட்டிங் போட்டு டீ வடையை கொடுத்தா போருமா?
சார், மாற்று திட்டம் என்ன இருக்குங்கிறது கேட்ட கேள்விக்கு இப்ப பதில் இல்ல.
இது 55 மைக்ரானாலும் எனக்கு என்ன தெரியும்?
நான் கேட்கறது மாற்று திட்டம் என்ன கையில வச்சிருக்கீங்க, அதை மட்டும் காமிங்க.
என்ன தெரியும் சொல்லுங்க பாப்போம்.
அதுக்கப்புறம் இதுக்கு போலாம். மாற்று திட்டம் என்ன இருக்குது கையில கொடுங்க, ரிட்டர்ன்ல கொடுங்க.
இந்த பாருங்க, இது 10 பொருள் தான் இருக்குது, இது 3000 பொருள் இருக்குது. இது மக்கிடும், இது மக்காது. அப்புறம் நீங்க கள்ளக்குறிச்சி பஜாருக்கோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கோ வராதீங்க
சும்மா சும்மா தினம் தினம் பொழைக்கிறவங்க போயிட்டு சும்மா தொல்லை பண்ணியிருந்தீங்கன்னா அப்புறம் எவனா பொழைச்சிட்டு இருக்க முடியும்?
சார். அப்புறம் ஏன் இந்த மைக்ரான் யூஸ் பண்றாங்க?
சொல்லுங்க. அதை தடை
அப்புறம் ஏன் பண்றாங்க?
அப்புறம் ஏன் சார் வருது?
பண்ணிட்டு வாங்க, தடை பண்ணிட்டு வாங்க, தடை பண்ணிட்டு வாங்க.
இது ஏன் பந்து பண்ணி மறுக்கிறீங்க? கம்பெனி போங்க, இதை சீல் வைங்க. இந்த கம்பெனிக்கு
இந்த கம்பெனி முதல் சீல் வச்சுட்டு அப்புறம் வாங்க.
ஆபீஸ்ல உங்களுக்கு கொடுக்குறேங்க.
எத்தனை கேர்பேக் அந்த மாதிரி இருக்கு பாருங்க.
ஏமாந்தவங்க ஒரு நாளைக்கு 10 பேருக்கு சம்பளம் கொடுத்து 500 1000 சம்பாரிச்சு உட்காந்துருக்கோம்.
அந்த அந்த கம்பெனி போய் சீல் வைங்க.
தொழிலை நலிஞ்சு போய் உட்காந்துருக்கிறோம் சார். இந்த பேப்பர்ல இவரு வந்து சம்பாதிங்க சார். 250 சிறு வணிகர்கள் இருக்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் சிறு வணிகர்கள் தொழில். இவர் கொண்டு வந்து விற்கல. இவர் என்ன சொல்றாரு? சேம்பர் மூலியமா ஆக்சிடென்ட் தான் விற்கிற இந்த பிபிஏ விற்க மாட்டேன்றாரு. அவன் வந்து ஆனா நான் பர்பி போடுறவன், இன்னைக்கு 10 பர்பி வித்தாதான் 100 ரூபாய் சாப்பிட முடியும். ஏன் இந்த கையில கொண்டு வந்து கொடுக்க முடியுன்றான். இவர் ஒரு மாசமா விற்கவே இல்லைங்க, எந்த தொழிலுமே பண்ண முடியலைங்க.
பாக்குறதுல ஏதோ 10 பேர்
அப்புறம் சங்கத்துல சொல்லி தான் பண்ண முடியல, பாத்துக்கோ அப்படின்னு எல்லாமே அவருக்கு தெரியும்.
சாருக்கு தெரியுங்க, எல்லாமே சாருக்கு தெரியுங்க. மீட்டிங் போட்டு மீட்டிங்ல பேசி தான் வந்தோம்.
சிறு வணிகர்களுக்கு செய்யற தொழிலுக்கு மட்டும் தடை பண்றது சார்.
இந்த கவர் எல்லா மாவட்டத்திலையும் விற்கிறாங்கன்னா ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சோம் நாங்க.
நேற்று டெல்லி போயிருக்கிறேன் சார், டெல்லியில இருக்கிற சார், டெல்லியில இருக்கு சார். ஒரு பிட்டு இங்கேயாவது சுத்தமா நாங்க கடையில குப்பையை வாங்கி உங்க கையில கொடுக்குறோம். டெல்லியில ரோட்ல போட்டு வச்சிருக்கிறான், சென்னையில ரோடு போடுறான். கள்ளக்குறிச்சியில வணிகர்கள் எங்க சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மூலியமா உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து எல்லா விதமான ஒத்துழைப்பும் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்கு மாற்று திட்டம் சொன்னீங்கன்னா நாங்க மாத்திக்கிறோம். இதுக்கு மாற்று திட்டம் சொல்றதை விட எந்த பேப்பர் நீங்க விற்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பேப்பரை கொண்டு வந்து நகராட்சியில வில்லுங்க, வணிகர்கள் உங்ககிட்ட நாங்க வாங்கிக்கிறோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஏன்னா நகராட்சி மூலியமா வந்துச்சுன்னா நீங்க தான் வித்தீங்க அப்படின்னு நாங்களே முட்டிக்கிறோம்.
நீங்க சீல் போட்டு கொடுத்துருங்க, நாங்கள் விலையை பற்றி பார்க்கல, வாங்கிக்கிறோம் நாங்கள்.
நான் வெளியே வாங்குறது வித்தா ஒரு கிலோ வித்தா ஒரு 8 வரும்.
ரெண்டாவது, அந்த மஞ்சப்பை திட்டத்துக்காக உங்ககிட்ட சொல்றது இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல.
50,000 பையன் 10,000 பையன் யார் வச்சிருக்கிறா?
தயாரிச்சு கொடுக்குறீங்களா இல்ல கொடுக்க சொல்றீங்களா?
அதெல்லாம் உள்ள தள்ளுங்க. மூட்டை என்னப்பா, மூட்டை எடுத்து விடு.
அதெல்லாம் நான் எடுத்து வச்சு.
உள்ள எடுத்து
அந்த ஸ்கேனர் போடலாம், எதை நம்புறது வியாபாரி?
சார். சார் சார் நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்லிடுறேன் சார். நீங்கள் இந்த மாதிரி ஆஃபீஸரை கூப்பிட்டு வந்தீங்கன்னா அப்போ இப்போயே நகராட்சிக்கு தான் நாங்கள் போவோம், இல்லை கலெக்டர் ஆஃபீஸ் போவோம். ஒரு அரசு எந்திரம் கூட நாங்கள் வந்து செயல்பட விட மாட்டோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக விற்கிறது தவிர
நாங்கள் உங்ககிட்ட பல தடவை சொல்லியாச்சு, முதல்ல உங்களை திருத்திக்கோங்க.
எங்களுடைய நியாயமான கோரிக்கையை நீங்க எடுத்து பாருங்க.
நீ உங்களுடைய இயலாமையை வந்து வணிகர்கள்கிட்ட காட்டாதீங்க.
நீங்க
கவர்ல போட்டுன்னு சொல்லி அதுல கேஸ் போட சொல்லுங்க.
உங்களுடைய இயலாமையை வந்து நான் வேலை செய்யறேன்னு வணிகர்கிட்ட காட்டாதீங்க. அப்புறம் நீங்க என்ன வேலை செய்யலைன்னா நாங்கள் காட்டுற மாதிரி வரும்.
அதை வச்சு கேஸ் போட சொல்லுங்க.
நாங்கள் இது வரைக்கும்
அதை தான் சொல்ல வரேன்.
நான் நூடுல்ஸ்ல சொல்றேன் நானு.
இதெல்லாம் வந்து நீங்க இப்ப தொடர்ந்து வணிக கள்ளக்குறிச்சியில மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்கு. விழுப்புரத்துல இப்ப கேரி பேக் எடுத்திருக்கீங்களா?
நான் என்ன சொல்றேன், கேஸ் போடு, அதை வச்சு போடு.
நீ சார் அதெல்லாம் நீங்க பேசாதீங்க சார்.
சார் நீங்க வாங்க, நான் இப்போ உங்களுக்கு வாங்கி தரேன் நான்.
வாங்க சார், நான் காட்டுறேன் சார். சேலத்துல வேலை வச்சுட்டு விற்கிறான் சார், ஆயிரக்கணக்கில் கடைக்கு முன்னாடி வச்சுட்டு விற்கிறான்.
வாங்க காட்டுறேன். நாங்க விழுப்புரத்துல காட்டுறோம்.
சேலம் மாநகராட்சி இல்லையா? நான் இங்க மட்டும் தான் வியாபாரி இழிச்சு வாங்கினா உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா இப்படி தான் பண்ணுவீங்களா நீங்க?
நாங்க நீங்க மீட்டிங் அன்னைக்கே சொல்லிட்டோம், கேரி பேக்கு மாற்று வழி இருக்கு, கேரி பேக்கோட விட்டுறோன்ட்டோம்.
அப்புறம் சார் இனிமே கேரி பேக் வந்து நகராட்சியோ மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலிருந்தோ டிபார்ட்மெண்ட் யாரும் கடைக்கு வரக்கூடாது சார். வந்தா எங்களை கூட்டி பேசுங்க சார்.
ஆமா, எல்லா கடையும் மூடி ரோட்ல உட்காந்துருவோம்.
இல்லைன்னா எல்லா கடையும் மூட்டை நாலு ரோட உட்காரும் சார். அப்புறம் நீங்க பண்ற தப்பு எல்லாருமே வெளியே வந்துடும். ஒரு நாள் கூட விட மாட்டோம் நாங்க.
சார், எந்த மீட்டிங்ல இவங்க பேசுனாங்களோ அந்த மினிட்ஸ் ஏதாவது இருந்தால் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணலாம்.
இருக்கு, நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருந்தாங்க.
என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல
அன்னைக்கு மீட்டிங்ல படிச்சு படிச்சு சொல்லியாச்சு சார்.
அடுத்த எந்த ஸ்டெப்ஸுமே எடுக்கல.
எதுவுமே கிடையாது சார்.
சரிங்க சார், அதோட மீட்டிங்கோட டீட்டெயில் இருக்கும், நான் வாங்கி அதை படிச்சு பார்க்குறேன்.
நீங்க வாங்கிட்டு கடைக்கெல்லாம் எது சார் தெளிவா சொல்றேன் சார், கடைக்கு போக கூடாது சார்.
அடுத்து என்ன ஸ்டெப்ஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் சார்.
இல்லை சார், இந்த கேரட் பேக்கை யூஸ் பண்ண சொன்னாங்க, பண்ணிக்கிறோன்னு சொல்லியாச்சுங்க சார்.
நீங்க எங்களை மீட்டிங் போடுங்க, மீட்டிங்ல தான் பேசுவோம். ஒரு பெட்டி கடையில முதற்கொண்டு டீ கடை வரைக்கும் எதுக்குமே போகாதீங்க.
அன்றைக்கே சொன்னோம்ல சார் நம்ம.
உங்களை மாற்று திட்டத்தை அறிவிங்க, நாங்க ஒத்துழைப்பு கொடுத்து ரெடியா இருக்கோம். அதை எது விற்கணுன்றதை நீங்க நகராட்சியில் இல்லைங்க, நாங்க கொண்டு வந்து வாங்கிக்கிறோம்.
இந்த மாதிரி கடைக்கு கடைக்கு கொடுத்துட்டு
சார், எல்லா கடைக்குமே அவேர்னஸ்க்கு இந்த மாதிரி பேக்கை கொடுத்துட்டு இருக்கோம் நாங்களே.
நாங்க வாங்கிக்கிறோம் சார். இதை
கலெக்டர் சாரே கொடுக்க சொன்னார்.
சொல்லிட்டேன் சார்.
வாங்கிக்கிறோம்.
இந்த மாதிரி கவருக்கு
இவரு சார் நான் கேட்கறேன், நீங்க விற்கிறீங்க, இங்க இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க சார்.
எனக்கு இப்போதான் கொஞ்ச நாளா தெரியும்.
அதை தான் சார் சொல்ல வரேன் சார். நீங்க ஏன் சார் எங்ககிட்ட சொல்லுங்க சார். நீங்க ஏமாந்தவன்ட்ட 500 1000 புடிங்கிட்டு போறீங்க, இது விற்கிறீங்க, நான் தகவல் ஏன்டே வரல? மீதி எல்லாத்துக்கும் வரீங்கல்ல, இந்த இது விற்கிறீங்கன்னு எனக்கு சொல்லணும்ல எனக்கு.
கவர்மெண்ட் இது இன்னும் விற்கவே இல்லை. தெரியாதவங்களுக்கு இப்படி ஒரு பேப்பர் இருக்குன்னு மட்டும் தான் அவேர்னஸ் கொடுக்குறோம்.
நீங்க இது மட்டும் கொடுக்காதீங்க சார், இது மட்டும் கொடுக்காதீங்க.
சார், போன மீட்டிங்ல எல்லாம் முடிச்சிட்டோம் சார்.
150 பொருள் இருக்கு சார். இதுல 150 விதமான பொருள் இருக்குது. 150 விதமான பொருளுக்கும் நீங்க மாற்று திட்டத்தை எடுத்துட்டு வந்துட்டு இல்லைன்னா உங்க டிபார்ட்மெண்ட்டை நீங்க அழகா, நான் என்ன சொல்றது எனக்கு தெரியல, கடை வீதிக்கு வராதீங்க, கடைக்கு வராதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
மாற்று இல்லை, மாற்று கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும்.
பிபி கவர் கூட திக் கவருக்கு அள்ளிட்டு போறீங்க. கடையில
ஆர்கனைஸ் பண்ணுங்க, நிர்வாகிகள் வரோம், எல்லா அனைத்து 5000 பேரும் கூட்டம் வரோம்.
கவர்மெண்ட் சம்பளம் சார்.
இல்ல இல்ல அதெல்லாம் கேட்க வேணாம், இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம் விடுங்க. நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துடலாம். இல்ல இல்ல அததான் அது சொல்லிட்டேன், அது சொல்லியாச்சுங்க.
வயிற்று கை முடியும்,
நம்ம மீட்டிங்ல சொல்லியாச்சுங்க, மீட்டிங்ல சொல்லியாச்சுங்க
நீங்க சொல்றது எல்லாமே
வியாபாரம் பண்ண வந்து ஒரு மணி நேரம் ஆகுது. இது எடுத்து போனதே 500 அவர் சரக்கு வாங்க சரக்கு வாங்க வந்து எனக்கு கூட சொல்லுவீங்க, இத்தனை பேர் குறை சொல்லுவீங்க.
நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு புரியுது. நானும் உங்களை மாதிரி காமன் மேன் மட்டும்தான்.
என்ன இதுல என்ன உங்களுக்கு வந்துட போகுது?
இதுக்கு ஆல்டர்னேட்டா கவர்மெண்ட் இப்பதான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
சார். சார் நீங்க யோசிங்க சார், பொறுமையா யோசிங்க.
அவர் வியாபாரம் வியாபாரி அவர் வியாபாரி தான்.
நீங்க பொறுமையா யோசிச்சுட்டு மாற்று திட்டத்தை ஏற்பாடு பண்ணிட்டு கடைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு 100% ஒத்துழைப்பு நாங்க கொடுக்குறோம்.
அவர் சிப்ஸ் வாங்கிட்டு போய் போட்டா தான் அவருக்கு காசு. அவர் 2 மணி நேரமா நிக்கிறாருன்னா அந்த வேகத்துல பேசுறாரு.
அவருக்காக தான் நானும் பேசுறேன்.
நாங்க உங்களுக்கு ஒத்து மாறினாங்க. அதான் சொல்லுங்க அவர்கிட்ட. சார் நகராட்சிக்கு பல லட்சம் ரூபாய்.
சார் உங்க நேம் என்னவா இருக்கு?
நகராட்சிக்கு கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபாய் வாடகை பெண்டிங் சார்.
இந்த கவர் எடுத்துக்கிறாங்க. இதுக்குள்ளார மேகி ஒன்று போடுறான், குர்குரே ஒன்று போடுறான், 4 பிஸ்கட் பாக்கெட். தயவு செய்து ஒரு நிமிஷம் பேசிடுறேன், நான் தவறாவே பேசல.
புரியுது புரியுது, நீங்க சொல்ல வர கான்செப்ட் புரியுது.
கார்பரேட் கம்பெனியோட பொருள் ஒரு கேரி பேக் உள்ள போடுறான் சார். இந்த 12 பொருள் உங்களுக்கு பெருசா தெரியல, இந்த ஒரு கேரி பேக் மட்டும்தான் இந்த வியாபாரி கண்ணில் உறுத்துது, எல்லாரையும் பிடிக்கிறீங்க. இதுக்கு ஒரு சரியான சொல்யூஷன் எல்லாம் பண்ணுங்க சார். நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம் சார். நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஆள் இல்லை, நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். ஆனால் நியாயமாக மாற்று வழி சொல்லுங்க.
மாற்று திட்டம் சொல்லுங்க, மாற்று திட்டத்தை சொல்லுங்க.
அது ஒரு மீட்டிங்கை போட்டு மாற்று வழி பண்ணிட்டு கரெக்ட் பண்ணிட்டு எங்களுக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க sir. Okay sir, right.